விஜயின் அமைதி அரசியல் தந்திரமா அல்லது பயமா?
வாஸ்தவம் தான் தலைவர. அமைதியும் ஒரு தந்திரமான செயல்தான். ஏன்னா எதிரிகள் விளையாடும்போது நம்ம அமைதியாக அதை பார்க்கணும். எதிரிகள் விளையாண்டுக்கிட்டு இருக்கும்போது நம்மளும் கூட கூட சேர்ந்து விளையாண்டோன்னு வச்சுக்கோங்களேன், அது ஒன்று தவறில் போய் முடிஞ்சிடும். அப்படி இல்லைன்னா அவங்க விளையாடக்கூடிய அதே அளவுக்கு விளையாட்டு நம்மளும் விளையாடணும். அதனால் இது ஒரு பெரிய விஷயம் கிடையாது. அமைதியும் ஒரு பெரிய ஆயுதம் தான். எல்லாத்தையும் வாட்ச் பண்ணி அதுக்கு தகுந்த மாதிரி அடுத்த கட்ட காயினை நவுத்துறது தான் உண்மையான தந்திரம். இப்போ ஒன்றும் இல்லை பாருங்கள், புஸ்ஸி ஆனந்த், நீலம் குமார் எல்லாத்துக்குமே வந்து ஜாமீன் மறுக்கப்பட்டது, முன்ஜாமீன். அப்போ உடனே அவங்க சுப்ரீம் கோர்ட் போயிட்டாங்க. இப்போ இப்போ ரீசன்ட் நியூஸ் அதான், சுப்ரீம் கோர்ட் போயிட்டாங்க. இப்போ இதே போல் பொறுமையாக இருந்து பொறுமையாக காயினை நகர்த்தி அநேகமாக நான் நினைக்கிறேன் நேற்று இன்றைக்கும் வந்து நடக்க வேண்டிய நிகழ்ச்சிகளை அடுத்த வாரம் கண்டிப்பாக நடக்கும்னு நினைக்கிறேன்.